வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடலுக்கும் உயிருக்கும் நட்பு நீடித்தால் வாழ்க்கை என்கிறோம் என்று சாமி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உடல் இயக்கம் உயிர் இயக்கம் ஒன்றோடு ஒன்று ஒத்திருந்தால் உணர்ச்சி மிக இனிமையாகும். உடல் உயிர்களுக்கு காற்று, வெப்பம், தண்ணீர் உறவை சீர் செய்து தொடர்ந்து இயங்கச் செய்யும். உடலில் நீர் முதல் மூன்றில் ஒன்றேனும் ஓட்டத்தில் தலைப்பட்டால் அளவு கெட்டால் உடலில் அணு அடுக்கு குறைந்து போகும். உணர்ச்சி பொருந்தா இதுவே துன்பமாகும் என்று சாமிஜி ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. திருமூலர் சொல்லும் போது, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று மகான் திருமூலர் சொல்றாங்க. இன்றைய நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றது? உடலுக்கும் உயிருக்கும் நட்பு நீடித்தால் வாழ்க்கை என்கிறோம் என்று சுவாமிஜி சொல்லி சொல்றாங்க. பரு உடல் இருக்கு, அதுல உயிர் ஓட்டம் இருக்கு. இப்ப இந்த உடலுக்கும் உயிருக்கும் இடையில ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்ற அந்த மூன்று ஓட்டங்கள் சீராக ஓடிக்கொண்டிருந்தாதான் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். அப்போ அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு அமையணும் என்று சொல்லி சொன்னா இந்த உடல் தூய்மையாக இருக்கணும், உயிர் சக்தி தெளிவாக இருக்கணும். நாம முற்காலத்துலலாம் இந்த உடல் உழைப்பே உடற்பயிற்சியாக இருந்தது. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு விவசாயி, அதே போல வியாபாரி, எல்லாரும் தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா தன்னுடைய உடல் உழைப்பு அந்த அளவுக்கு இருந்தது. உடல் உழைப்பே இந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் தூய்மையும் ஊக்கத்தையும் கொடுத்து கொண்டிருந்தது. உயிர் சக்தி என்பது இன்றைக்கு இரட்டிப்பு உதாரணங்களை கொண்டு எல்லா மீடியாஸும் சரி, அதே போல சினிமாக்கள்லையும் சரி, ஒரு பாலியலை தூண்டக்கூடிய ஒரு அதிகமான ஒரு உணர்ச்சி நிலை வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் தான் அமைந்திருக்கு. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். சுவாமிஜி அவங்க இந்த எளிய முறை உடற்பயிற்சிக்காக முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன் உடலை சோதனக்களமாக பயன்படுத்தி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளையும் யோகாசனாசையும் செய்து பார்த்து மிகவும் எளிமைப்படுத்தி ஒரு முப்பத்தைந்து டு நாற்பது நிமிடங்கள்ல நம் உடலை தூய்மை செய்து கொள்வதற்கான எளிய முறையிலான உடற்பயிற்சியை சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. உயிரின பயிற்சி சித்தர்களுடைய ஒரு இருபது வரிகளை எடுத்துக்கொண்டு நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு குரு மூலம் அவங்க இறைநிலை அவருக்கு உணர்த்தி இந்த உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியை சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த உடல் பயிற்சி இன்றைய காலகட்டத்துல விஞ்ஞானம் வளர்ந்திருக்குது. எல்லா விதத்திலையும் தன்னுடைய உடல் உழைப்பு என்பது குறைந்திருத்து எல்லாமே கருவிகளை கொண்டு நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல நம்முடைய உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளுறுப்புகளுக்கும் தூய்மை வேண்டும். அதே போல அது ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம பாடுபடுறோம். மூன்று வேளை உணவு உண்றோம், உடல் நிறைய புடைக்க வைக்கிறோம். அப்படியே இரவுல உறக்கம் வருது, தூங்கிடுறோம். காலையில எழுந்து காலை கடனை முடித்த உடனே இந்த முழு உடற்பயிற்சியை நாம செய்து நம்முடைய உடலை தூய்மை செய்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அந்த நாள் ஃபுல்லா நமக்கு மகிழ்ச்சியாக எல்லா பணிகளையும் நம்முடைய மன இயக்கம் அறிவாட்சி தரம் ரெண்டும் சிறப்பாக இயங்கும். அப்ப இத சாமிஜி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன் உடலை சோதனைக்களமாக பயன்படுத்தி வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நாம இந்த உடலை தூய்மை செய்து கொள்வது ஒவ்வொரு தனி மனிதருடைய அவசியமான ஒன்றாகும். உயிர் சக்தி, இந்த உயிர் சக்தி திணிவாகவும் தெய்வீகமாகவும் தூய்மையாகவும் பெரியத்து தன்மைக்கு மாறி இருந்தது என்று சொல்லி சொன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா சிரமங்களையும் நீக்கி இந்த ஓட்டங்களுக்கு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் என்ற அந்த மூன்று ஓட்டங்களை சீராகவும் நல்ல உடல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்கு அமையும். இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையை நீங்கி உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற நிலையில நாம படிப்படியாக உயர்ந்து அந்த தெய்வீக தன்மை பெற நம்முடைய எளிய முறையிலான மனவளக்கலை பயிற்சி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் குரு அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடற்பயிற்சி, இந்த உயிர்நல பயிற்சி, உடற்பயிற்சி உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து செய்யலாம். இந்த உயிர்நல பயிற்சி என்பது பருவமடைந்த பெண்களும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களும் கற்றுக்கொண்டு செய்யலாம். இதோடு மனதுக்கான தியான பயிற்சியையும் அறிவுக்கான தற்சோதனை பயிற்சியும் எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா வாழ்க்கையை சொர்க்கம் மாதிரி இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.